நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று கிரினம் ஏசியாட்டிகம் ஸ்பைடர் லில்லின்னு சொல்லக்கூடிய சிலந்தி லில்லியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது spider lily, white spider lily. இந்த ஒயிட் SPIDER LILY அதிக அளவில் ஆர்னமெண்டல் பிளான்ட், அழகுக்காண்டி வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம். இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா சிலந்தி வடிவில் இருக்கும், பார்க்குறதுக்கு சிலந்தியை போன்று இருக்கும். அதனால் இதுக்கு வந்து சிலந்தி லில்லின்னு சொல்லுவாங்க. இதோட மகரந்தம் பார்த்திங்கன்னா மற்ற செடிகள் மற்ற பூக்கள் உள்ள மகரந்தம் பூக்களுக்குள்ளேயே சிறிது சிறிதாக இருக்கும். இதோட மகரந்தம் நீண்டு ஒரு குழல் போல் வெளியே வந்து மகரந்தம் காணப்படும். இந்த மகரந்தமானது பட்டுப்பூச்சி, வண்ணத்துப்பூச்சி, தேனீக்களை கவரக்கூடியது. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா கரும்போட இலைகள் மாதிரி நீண்டு தட்டையாக காணப்படும். கரும் பச்சையோட இந்த இலைகள் காணப்படும். சிறிது தடிப்பமான இலைகளாகவும் இருக்கும். இந்த ஒயிட் SPIDER LILY மழை காலங்களில் பூக்கும். இந்த SPIDER LILY நிழல்லையும் வளரும், வெயில்லையும் வளரும். இந்த ஸ்பைடர் லில்லியோட இலை, பூக்கள், தண்டு எதையும் மருந்தாக பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு தெரிந்தவற்றை கேட்டு பயன்படுத்துறது நல்லது. இந்த இலை கஷாயத்தையோ தண்டு கஷாயத்தையோ பூ கஷாயத்தையோ குடிக்கும்போது வாந்தி வரக்கூடும், வயிற்று வலி ஏற்படக்கூடும், வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடியது, தோலில் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் இதை உள்ளே பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி இதை பாரம்பரியமாக மருத்துவத்திற்கு மிக குறைந்த அளவில் பயன்படுத்துகிறார்கள். அப்படி பயன்படுத்தும் பொழுது மூச்சு விடுவதில் ஏற்படும் சிரமங்களை இது சரி செய்யக்கூடியது.
அல்சரை இது குணப்படுத்த இது பயன்படுகிறது. வலி எடுக்கக்கூடிய வீக்கங்களை இது சரி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. வெளிப்பூச்சாக எப்பொழுது வேண்டாலும் பயன்படுத்தலாம். இதனோட இலைச்சாறை அரைத்து புண்களில் இடுவதால் புண்கள் ஆறும். இதனோட இலை பசையை வலி வீக்கம் உள்ள இடங்களில் வைத்து கட்டுவதால் வலி வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. இந்த SPIDER LILY செடிகள் மேலும் ஓரிரு வண்ணங்களில் நர்சரிகளில் கிடைக்கும்.